என் பேர் சங்கரன். என்னோட பொழுதுபோக்கை ஷேர் பண்ற தளம் இது. ரீசெண்டா chennaiயிலேயே இருக்க பெஸ்ட் buffet எதுன்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அது காட்டின ஃபர்ஸ்ட் ரிசல்ட்ல முதல் ரெண்டு ஏற்கனவே போயிட்டதுனால மூணாவதை சூஸ் பண்ணிக்கிட்டேன். உடனே கார் எடுத்துட்டு போய் ஒரு மணி நேரத்துல அந்த ஸ்பாட்ல இருந்தேன். இந்த buffet பேர் என்னமோ seasonal tastes, ஆனா இதை நடத்துறது வெஸ்டின் ஹோட்டலுக்குள்ள வச்சுதான். அதனால வெளியே போர்டு வெஸ்டின் அப்படின்னு தான் இருக்கும். அங்க ரீச் ஆனோடனேயே செக்யூரிட்டி வேலட் பார்க்கிங் சொல்லி கார் கீயை வாங்கிட்டாங்க. நான் எப்பயும் சொல்ற மாதிரி காரை சேஃபா வச்சிருங்க, எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கிளம்பிட்டேன். உள்ள ஏர்போர்ட்ல இருக்கிற மாதிரி செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் உள்ள அலோ பண்ணாங்க. இந்த ஹோட்டல் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல், 10 மாடி இருக்கு. அது உள்ள போனோடனேயே அந்த லாஞ்சே அவ்வளோ பெருசா இருந்துச்சு. உள்ள வந்தோடனேயே அந்த ரெஸ்டாரண்ட் வரவங்களை எல்லாரையுமே welcome பண்ண ஒரு சில பேர் அங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்திருக்கோம், நம்மளோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிட்டு உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. எத்தனை பேர் வந்திருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி டேபிள் அலோகேட் பண்ணிட்டு அங்கே எந்தெந்த ஃபுட் எங்கெங்க இருக்குன்னு ஒரு குவிக் இன்ட்ரோ கொடுத்தாங்க. நமக்கு ஏற்கனவே பல buffet போன அனுபவம் இருக்கிறதுனால நம்ம ஃபுட்டை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எடுத்த உடனேயே ஸ்வீட்ஸ் ஐட்டம் தான் வச்சுருந்தாங்க. இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஸ்வீட்ஸை பார்த்தாலே கொஞ்சம் சந்தோஷம் அதிகமாகும். நானும் அந்த வலையில விழுந்துட்டேன். எனக்கு அதிகமாக சாப்பிடணும்னு இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே அதிகமாயிருச்சு. இது 5 ஸ்டார் ஹோட்டலுங்கிறனால அந்த சாப்பாடு பொருட்கள் நடுவில் அழகுக்காக ஜாரில் சில பொருட்களை வச்சுருந்தாங்க. இந்த buffet வந்து ஒரு மல்டி குசைன் buffet. அதனால இங்கே சைனீஸ் இருக்கும், வெஸ்டர்ன் இருக்கும், இந்தியன் ஃபுட்டு கொஞ்சம் நிறையாவே இருக்கும். இப்போ பார்க்குறது எல்லாமே வேற வேற கேக் ஐட்டம். ஆனால் இது ரிச்சான ஹோட்டலுங்கிறனால எல்லாமே ரிச்சாக இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே பாதாம், பிஸ்தா அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அடுத்து ஃப்ரூட் செக்ஷனில் வாட்டர் மெலன், பப்பாளி, அப்புறம் அது மேலே ஊற்றுற சாஸ், அப்புறம் கொஞ்சம் டாப்பிங் சீசனிங் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்து என்னோட ஃபேவரேட் ஃப்ரைடு சிக்கன், அதோட ப்ரௌன் சாஸ் இருக்கும். இதை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவே கொஞ்சம் சலடும் வச்சுருப்பாங்க. அடுத்து யூரோப்பியன்ஸுக்கு பிரதான உணவான போர்க், ஹாம், அதாவது பன்னிக்கறி வச்சுருந்தாங்க. அது மேலே சீசனிங் பண்ணுறதுக்கு சில வாசனை பொருட்கள் யூஸ் பண்ணுவாங்க. அந்த இலை அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க பொதுவாக. அதுவும் அங்கே இருந்துச்சு. அடுத்து சலட் செக்ஷன். சில யூரோப்பியன்ஸ் வெறும் சலடு மட்டுமே சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக சிக்கன் பீஸ், அப்புறம் வெஜிடபிள்ஸ், அப்புறம் ஃப்ரூட்ஸ், அது எல்லாமே ஒரு பவுலில் இருந்துச்சு.
அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே என்னடா யூரோப்பியன் செக்ஷனாக போகுதே, சரி ஃபஸ்ட்டு நம்ம செக்ஷனை போய் கவர் பண்ணுவோம் அப்படின்னு அடுத்த பக்கமாக போனேன். அங்கே பார்த்தா தயிர் சாதம், தயிர் வடை, தயிர் பச்சடின்னு ஒன்று ஒன்றுக்கு சம்மந்தம் இல்லாத ஏதோ வச்சுருந்தாங்க. சரி உன்னை கடைசியில் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு அடுத்த செக்ஷன் போயிட்டேன். அடுத்து இந்தியன் சலாட் செக்ஷன். நம்ம இந்தியன் சாப்பிட்ற மாதிரி சலாட், அதாவது கேரட், பீட்ரூட், வெங்காயம் அந்த மாதிரி ஐட்டங்களாக வச்சுருந்தாங்க. அதோட கூட சாப்பிட்றதுக்கு கோங்குரா ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய் அப்படிங்கிற ஐட்டங்களும் முன்னாடி வச்சுருந்தாங்க. அடுத்து தேங்காய் சட்னியை பார்த்த உடனேயே பக்கத்தில் இட்லி தான் இருக்கும் அப்படின்னு நல்லாவே தெரியும். டெய்லி சாப்பிட்ற இட்லி தான், ஆனால் அதை பார்த்தோன்னே ஆனந்தம் வந்துச்சு பாருங்க. பக்கத்துலேயே ராகி உப்புமா இருந்துச்சு. அப்புறம் இட்லிக்கு தேவையான இட்லி பொடி, வேற சட்னி எல்லாம் இருந்துச்சு. தோசை வேணுனாலும் ஆர்டர் பண்ணால் டேபிளுக்கே கொடுப்பாங்க. பிளைன் தோசை மட்டும் இல்லை, மசால் தோசை, அனியன் தோசை அந்த மாதிரி எதுனாலும் ஆர்டர் பண்ணலாம். அதோட ரோட்டி, நான் அந்த மாதிரி இதையும் ஃப்ரெஷ்ஷாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து ரைஸ் ஐட்டமில் எப்பயுமே ட்ரெண்டிங்கில் இருக்கிற சிக்கன் பிரியாணி, அது பக்கத்துலேயே தால்சா வச்சுருந்தாங்க. அதை சில்லி சாஸ் அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க. அடுத்து பிலாவ் ரைஸ், அதாவது நம்ம ஊரில் கீ ரைஸ் அப்படிங்கோல அது, அப்புறம் ஒயிட் ரைஸ் இருந்துச்சு. அடுத்த செக்ஷன் வெஜிடேரியன்ஸுக்கு போல ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே மிளகு ரசம் இருந்துச்சு. அடுத்து வெறும் வேக வச்ச வெஜிடபிள்ஸ் இருந்துச்சு. அடுத்து முருங்கைக்காய் சாம்பார் இருந்துச்சு. பொதுவாக புஃபட்டில் இதை பார்க்குறதே ரொம்ப அதிசயம். ஆனால் அதை பார்த்தோன்னே எப்படா வீடியோ எடுத்துட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பசி பயங்கரமாக அதிகமாயிருச்சு. ஏற்கனவே நம்ம பார்த்த பாயில்டு வெஜிடபிளை கொஞ்சம் மேக்கப் பண்ணி பேக் பண்ணி அதை ஒரு ஐட்டமாகவும், அப்புறம் அதுலேயே ஒரு கறி பண்ணி தாய் கறி அப்படின்னு வச்சு, அப்புறம் கொஞ்சம் ஒயிட் ரைஸும் வச்சுருந்தாங்க. அடுத்து வெஜிடேரியன்ஸ்க்கான ஸ்டார்டர்ஸ் பன்னீர் ஃப்ரை, அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறம் அப்பளம், இந்த ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை இருந்துச்சு, பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்து சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கரில் ஒரு ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அடுத்து பொதுவாக நிறைய பேருக்கு பிடிக்கிற பன்னீர் ஃப்ரை ஹோம்மேட் ஸ்டைலில் இருந்துச்சு. என் கூட வந்திருந்ததுல நிறைய பேர் வெஜிடேரியன்னால அவங்க அதெல்லாம் எடுத்து ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ எடுக்கிறனால இல்லை, பொதுவாகவே buffet போனால் அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு குயிக்காக ஒரு இடம் பார்த்துப்பேன். அப்போ தான் எந்த ஆர்டரில் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு குயிக்காக ஒரு மைண்டில் ஒரு மேப் போட்டு வச்சுப்பேன். அடுத்து குழம்பு செக்ஷன். அதில் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு குழம்பு, அடுத்து கீரை குழம்பு, அப்புறம் மோர் குழம்பு, சாம்பார்னு வரிசையாக இருந்துச்சு. என்னடா நான்வெஜ்ஜே காணா அப்படின்னு பார்க்கும்போது தான் சிக்கன் வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஊர் ஸ்டைலில் இருந்த மீன் குழம்பு, அப்புறம் பீஃப் குழம்புன்னு சும்மா தெறிக்க விட்டுருந்தானுங்க. அந்த லைன் ஃபுல்லாக நான்வெஜ்ஜுக்கு தான் போல இருக்கு. அடுத்த செக்ஷன் வந்து நான்வெஜ் ஸ்டார்டர்ஸ். அதில் மொதல் எடுத்த உடனேயே போன்லெஸ் சிக்கன் ஃப்ரை, அடுத்து ஹோம்மேட் ஸ்டைலில் இருக்க ஒரு மட்டன் சுக்கா, அடுத்து போன்லெஸ் ஃபிஷ் ஃப்ரை, பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து ஒரு சிக்கன் ஃப்ரை இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதிலெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சில சாஸ் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருந்தாங்க.
இதெல்லாம் பத்தாதுன்னு ஒரு சாட் கவுண்டர் வச்சுருந்தாங்க. அதில் பானிபூரி, பேல்பூரி, தஹிபூரி அந்த மாதிரி ஐட்டங்களையும் ஆர்டர் பண்ணி டேபிளுக்கே கொடுத்துருவாங்க. அப்புறம் காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி செக்ஷனுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அதே ஸ்வீட் செக்ஷனுக்கு நம்ம திரும்பி வந்துட்டோம். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் க்ளோஸாக பார்க்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாதுஷா இருந்துச்சு, அப்புறம் ரசகுல்லா இருந்துச்சு, அப்புறம் குலோப் ஜாமுன் இருந்துச்சு, அடுத்து மைசூர் பாக், அப்புறமேட்டு இந்த பிரெட்டு கஸ்டர்டை வச்சு பண்ணுற ஒரு மாடர்ன் ஸ்வீட், அடுத்து அவங்களோட சிக்னேச்சரான ஒரு தயிர் வச்சு பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட், அப்புறம் மாம்பழத்தை வச்சு பண்ணுற ஒரு ஸ்வீட், அப்புறம் வேறு வேறு ஃப்ளேவர் இருக்க கேக், அதாவது ராஸ்பெரி, அப்புறம் வீகன் கேக், அப்புறம் லெமன் கேக், சாக்லேட் கேக்குன்னு எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் இந்தியன் ட்ரெடிஷன் ஸ்வீட்டான சேமியா பாயாசம், அப்புறம் பிரெட் அல்வா அதெல்லாம் இருந்துச்சு. குழந்தைகளுக்கு வேற வேற விதமான சாக்லேட் பீசஸும் அங்கே வச்சுருந்தாங்க. என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையுமே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துட்டு, சரி நம்ம கூட வந்தவங்களாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு லுக்கு பார்த்துட்டு வந்தேன். என்னோட பையன் அவனுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ், ஸ்வீட்ஸ் அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தான். ஆனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்டாவது பார்ப்பாங்க. ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றனால நல்லா யோசித்து எடுங்கன்றனால சாப்பிட்ற டேபிளை விட அவங்க ஃபுட்டை சுற்றி பார்த்துக்கிட்டு தான் ரொம்ப நேரம் இருப்பாங்க. நான் என்னென்ன சாப்பிட்டேன்னு பார்ப்போம். இது பிளேட் நம்பர் 1, ஃபுல்லாக நான்வெஜ் ஸ்டார்டர் ஐட்டமாக எடுத்துட்டேன். அடுத்து செகண்ட் பிளேட், இந்தியன் ஸ்டைலில் சாலட், அப்புறம் வெஸ்டர்ன் ஸ்டைல் சாலட்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரே பிளேட்டில் கொண்டு வந்துட்டேன். அடுத்து பிளேட் நம்பர் 3, சிக்கன் சூப், அப்புறம் இத்தாலியன் குசினான garlic bread, biscuit with cheese எடுத்துகிட்டு வந்தேன். அடுத்து பிளேட் 4, இது நம்ம இந்தியன் வெஜிடேரியன் ஃபுட்டை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து பிளேட் 5, இதில் சிக்கன் பிரியாணி, அப்புறம் இந்த பிலாவ் ரைஸ், அப்புறம் சில கிரேவிஸ்லாம் இருந்துச்சுல, அந்த கிரேவிஸ்லாம் ஊற்றி எடுத்து வந்துட்டேன். பிளேட் நம்பர் 6, நான் ரொம்ப எதிர்பார்த்த இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி மற்ற எல்லாமே வச்சு சூப்பராக சாப்பிட்டேன். பிளேட் நம்பர் 7, எனக்கு தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதனால தயிர் சாதம் அப்புறம் இந்தியன் சலாட் ஐட்டம்லாம் வச்சு அது ஒரு பிடி பிடிச்சேன். பிளேட் நம்பர் 8, இதில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், அப்புறம் நம்ம இந்தியன் ஸ்வீட்ஸான சேமியா பாயாசம் அதெல்லாமும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டேன். பிளேட் நம்பர் 9, இதில் நம்ம ட்ரெடிஷ்னலான இந்தியன் ஸ்வீட்ஸான பாதுஷா, குலோப் ஜாமுன் அந்த இதெல்லாம் எடுத்து வந்து என்ஜாய் பண்ணேன். பிளேட் நம்பர் 10, என்னடா ஆர்டர் பண்ணி எதுவுமே சாப்பிடலையே அப்படின்னு சாட் கவுண்டர் போய் தஹிபூரி ஆர்டர் பண்ணி அதையும் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு கூட போன எல்லாருடையும் ஃபோட்டோ எடுத்துட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு அந்த லாஞ்சில் சரி கொஞ்சம் மெமரிஸாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோக்களும் 2-3 ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். குழந்தைங்க அங்கேயும் இங்கும் ஓடி ஆடி விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் கூட வந்தவங்க எல்லாருமே கொஞ்ச நேரம் அவங்க நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து அங்கேருந்து கிளம்புனோம். அங்கே இருக்க செக்யூரிட்டிகிட்ட வேலட் பார்க்கிங் பண்ணியிருக்க காரை கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த கூப்பன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்து காரை கொண்டு வர சொல்லியாச்சு. கார் வர வரைக்கும் வெளியே கொஞ்ச நேரம் நின்று அரட்டை அடிச்சுட்டு அங்கேருந்து கார் வந்தோடனே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு.